வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 18/9/2024 இன்றைக்கி result 706 001. ஓகேங்களா? ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம சைபர் கொடுத்துருந்தோம். அந்த சைபர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் ஆகிருக்கு, பி போர்ட்லேயும் நமக்கு பாஸ் ஆகிருக்கு. டபுள்ஸில் வந்ததுனால ரெண்டு சைபர் நமக்கு அற்புதமாக பாஸ் கிடச்சிருக்குது. ஆல் போர்டில் வந்து சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நம்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் தான் சைபர் வரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நான் டார்கெட் பண்ணி கொடுத்தது. நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக வந்து வின் ஆகிடுச்சு. ஒருவேளை நீங்கள் பெண்டிங் டார்கெட்டை பார்த்து பி போர்டில் வந்து சைபர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் டார்கெட்டில் பாருங்கள், ஏ போர்டில் வந்து 7ஆம் நம்பர் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். பி போர்டில் சைபர் மட்டும் தான் டார்கெட் பண்ணேன். சி போர்டில் வந்து 1ஆம் நம்பர், நம்ம 7ஆம் நம்பர் டார்கெட் பண்ணோம். ஆனால் வந்தது பார்த்தீங்கன்னா சி போர்டில் 1 35 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் 1ஆம் நம்பர் ஓப்பன் ஆயிருச்சு. ஓகேங்களா? பி போர்டில் சைபர் வந்து 13 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். டார்கெட் பண்ண மாதிரி சூப்பராக வந்து நான் பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் பி போர்டில் சைபர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 0 0 1 தான் இன்றைக்கி result. நம்ம சைபர் வச்சுருந்தோம். 0 5 50 20 0 2 70 0 7 அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுருந்தோம். ஆனால் வந்தது 1ஆம் நம்பர் வந்திருக்கு. ரொம்ப நாளாக பெண்டிங் இருந்த நம்பர் சி போர்டில் ஓப்பன் ஆயிருக்கு. நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா பெண்டிங்கில் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1ஆம் நம்பர் நான் எடுக்கவே இல்லை. 0 0 1க்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா 0 2 0 7 பிசி வந்து நமக்கு இதில் மிஸ் ஆகிருக்கு. அதான் நான் 1ஆம் நம்பர் எடுக்கவே இல்லை, அதனால தான் வந்து மிஸ் ஆகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்த வரையும் நம்ம சொன்னது வந்து பார்த்தோன்னா 0 5. நேற்று வந்து 0 53 அடித்தாங்க. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். 0 53ல் நான் நேற்றே சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக இந்த சைபர் அல்லது 5 இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக அடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதை தான் ஆல் போர்ட்லையும் கொடுத்துருந்தேன். நான் 5ஆம் நம்பர் அடிப்பாங்கன்னு நினச்சி நான் கொடுத்துருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் அடிக்காமல் விட்டுட்டாங்க. 5க்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா சைபரே அடிச்சு விட்ருக்குறாங்க. ஓகேங்களா? இந்த சைபரை அது 2 போல் அடிச்சு விட்ருக்குறாங்க. சரியான ட்விஸ்ட். ஓகேங்களா? நம்ம ஏ போர்டுக்கும் சைபர், பி போர்டுக்கு 5க்கு போகிற சைபர் அப்படி அடிச்சு விட்டானுங்க. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து வின் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. சைபர் வந்து மிகப்பெரிய ஒரு இதாகி போச்சு. ஓகேங்களா? நான் 5ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப நம்பினேன். 5ஆம் நம்பர் தான் வந்திருக்கணும், வரல. ஓகே, நம்மளை பரவாயில்ல. இன்றைக்கி வந்து 0 0 1 ரிசல்ட்டுக்கு சைபர் நம்மளுக்கு டபுள்ஸில் வந்ததுனால ஏ போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு, பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 2 போர்டு நமக்கு அற்புதமாக வந்து வின்னிங் கிடச்சிருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் தான் வரும்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமாக 2 நம்பர் கிடச்சிருக்குது. அது சைபர் டபுள்ஸில் வந்ததுனால 2 சைபர் நமக்கு மாஸ் ஹிட்டாக கிடைச்சிருக்குது. ஆல் போர்டில் சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். செமையாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இந்த ஃபார்முலா 3 டிஜிட்டில் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். நான் இன்றைக்கி அடித்த result வந்து பார்த்தீங்கன்னா செம்ம result. 0 0 1, பிசி வந்து பார்த்தீங்கன்னா 0 1. நான் சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் 1ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அதனால் இந்த 2 நம்பர் மேக்ஸிமம் எடுக்கிறதே இல்லை. 1 1 இதனால் எடுக்கிறதே இல்லை. அது சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கரெக்டாக வச்சு விட்டாங்க. அதனால் ஒன்றுமே கெஸ் பண்ண முடியல. பிசி வந்து பார்த்தீங்கன்னா 0 1, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 0 5 0 2 0 7 கொடுத்துருந்தோம். ஆனால் அது 0 1 போய் உட்காந்துருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி 19/9/2024 காருண்யா ப்ளஸ் 539 ட்ராவுக்கான கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வந்து அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் numbers ஏ போர்டில் 1 வந்து 56 நாள், 6 வந்து 24 நாள், 7 வந்து 12 நாள், 8 வந்து 16 நாள் ஆகுது. ஏ போர்டில் 1ஆம் நம்பர் வந்தாலும் வரலாம். ஏன்னா சி போர்டில் 1ஆம் நம்பர் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. மறுபடியும் ரிட்டன் அடித்தாங்கன்னா ஏ போர்டில் அடிப்போம். அதனால் வந்து 1ஆம் நம்பரு டார்கெட் பண்ணலாம் நாளைக்கு. அப்படி இல்லைனா அதோட பவர் 6ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 3 வந்து 13 நாள், 9 வந்து 11 நாள் ஆகுது. பி போர்டை பார்க்கும்பொழுது இந்த 9ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 3 வந்து 16 நாள், 6 வந்து 19 நாள், 7 வந்து 14 நாள், 9 வந்து 22 நாள் ஆகுது. சி போர்டில் இன்றைக்கி 1ஆம் நம்பர் அடிச்சிருக்காங்க. 1க்கு பவர் வந்து பார்த்தீங்கன்னா 6. அதனால் வந்து 6ஆம் நம்பர் நான் டார்கெட் பண்ணுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான AB BC AC number 0 5 0 1 0 6 60 50 51 56 65 10 15 16 61 66 11 அப்படின்னு எடுத்துக்கிறேன். அடிச்ச நம்பர்லேருந்து திரும்ப திரும்ப அடிக்கிறதுனால அடிச்ச நம்பரே தான் திரும்ப கொடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுவாங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நீங்கள் மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 0 1 10 0 6 60 கொடுத்துருக்கிறேன். 51 15 56 65 கொடுத்துருக்கிறேன். அதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்ட்லேயும் சைபர் தான் கொடுக்குறேன், 5ஆம் நம்பர் தான் கொடுக்குறேன். ஏன்னா வந்து உங்களுக்கே நல்லா தெரியும், முந்தா நேற்று அடித்த ரிசல்ட்லேயும் 0 5 இருக்குது, நேற்று அடித்த ரிசல்ட்லேயும் 2 சைபர் இருக்குது. மறுபடியும் ஏன் வந்து இந்த சைபர் அடிக்க மாட்டாங்க? 0 0 1 அடிச்சிருக்காங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதே மெத்தேடு தான் ஆட போகிறாங்க. 2 சைபருக்கு ஒரு சைபரும் அப்படின்னா 2 சைபருக்கு ஒரு பவரும் அடிப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். அப்படி தான் ஆடிட்டு இருக்கிறாங்க கேமு, இப்படி தான் வருது. நான் அதே மெத்தேடே கொடுக்குறேன். ஓகேங்களா? அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிற கேம் தான் நடந்துகிட்ருக்கு. ஆல் போர்டில் 0 5 உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் இதே மாதிரி ஆல் போர்டில் 0 5 வந்துச்சு அப்படின்னா லிமிட்டை எடுத்து வெற்றி பெற்றுக்கோங்க.
இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன், 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன். அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 0 0 1 அடிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த ரெண்டுக்கும் பவர் ஆல் போர்டில் நான் கொடுத்துட்டேன். அதனால் இந்த 1 அல்லது அதுக்கு பவர் 6ஆம் நம்பர். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிசியில் கொடுக்குறேன். ஏன்னா பிசியில் தான் வந்து 1 இருக்குது. அதனால் 1 திரும்ப அடித்தாலும் 1 அடிக்கலாம், இல்லைன்னா அது பவர் 6 அடிக்கலாம். அப்படி கொடுத்துருக்குறேன். நான் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் 1 அல்லது 6ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் கொடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் இதே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். 605, 601, 506, 560, 650, 651, 056, 065, 610, 615, 516, 561, 566, 511 கொடுத்துருக்கிறேன். அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறனால கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 0 0 1 அடிச்சிருக்காங்க. இந்த 0 0 1க்கு எப்படி guessing எடுத்தாலும் செட் ஆகாது, உங்களுக்கே தெரியும். ஏன்னா 2 ஸ்தானம் சைபர் இருக்கிறனால இங்கே வந்து 1ஆம் நம்பர் இருக்குது. இந்த 1ஆம் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக மதிப்பு கிடையாது. அதனால் கணக்கு பார்த்தா 3 சைபர் தான் இது கணக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணாமல் இருக்கிறது கூட நல்லது தான். ஏன்னா நாளைக்கு கேம் எப்படி வேணாலும் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.